வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் உண்மையான சரித்திரமானது தினந்தோறும் அந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், அந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே வீடியோ பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் ஷட்விம்ச சர்க்கா, சர்க்கமானது இருபத்தி ஆறு. சுக்ரீவாபிஷேகா, சுக்ரீவனுக்கு முடிசூட்டினார்களாம் என்கிற தலைப்பிலே பத்தொன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து முழுவதுமாகவும், சப்தவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி ஏழு, மால்ய குகன்னிவாசகா, அதாவது ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் பிரஸ்ரவணமலை அப்படின்ற இடத்துல வாசம் செய்யறதுக்கு அவள் இந்த இடத்துல வாசம் பண்ணாலாம் என்கிற தலைப்பிலே முதல் ஸ்லோகத்திலிருந்து பன்னிரெண்டாவது ஸ்லோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமசமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவி ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यः நமோ சுச்சந்திராகமருர்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகநாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் ஷட்விம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தாறு. சுக்ரீவாபிஷேகா, அதாவது சுக்ரீவனுக்கு முடிசூட்டினார்களாம். பத்தொன்பதாவது ஸ்லோகம். ததா பிரகிருத்ய சர்வ திருஷ்டுவா ஹரே கணேஸ்வரம் பிரணம்ய மூர் மூர்த்னா பதிதா வசூதாயம் சமாஹிதா. வானர கூட்டங்களில் அரசனான சுக்ரீவனை வந்து குடிமக்கள் எல்லாரும் ரொம்பவும் மனசில் சந்தோஷத்தோட நிறைவான மனசோட அவ அவ தலையானது தரையில் படும்படியாக நமஸ்காரம் பண்ணி விழுந்து வணங்கினாலாம் வானரங்கள்லாம் சுக்ரீவனுக்கு. சுக்ரீவ பிரகிருதி சர்வா சம்பாஷ்யோத்தாபிய வீரியவானே பிராதுரந்தபுரம் சௌமியம் பிரவிவேச மகாபலஹா. வீரம் மிக்கவனும் மகாபலம் புரிஞ்சவனுமான சுக்ரீவன் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் எழுப்பி, அதாவது நமஸ்காரம் பண்ணாலும் அந்த மக்களெல்லாம் வானரங்கள்லாம் எழுப்பி அவரவர்களுக்கு தக்கவாறு சில வார்த்தைகளையெல்லாம் சொல்லிவிட்டு தன்னுடைய தமையனாகப்பட்ட இருந்த வாலியினுடைய அந்தப்புறத்துக்கு சென்றானாம் சுக்ரீவன். பிரவேஷ்ய துஜே த்வபி நிஷ்கிராந்தம் சுக்ரீவம் வானர வானர்ஷபம் வானரர்ஷபம் அபியசின்சந்த சுகிரு சுகிருத சகஹசிராட்சம் இவாமராஹ. அந்த இடத்துல சுக்ரீவனானவனை வந்து உள்ளே நுழைஞ்சதுமே விரைவில் வெளியே வந்த வானர காளையான சுக்ரீவன் அவனுக்கு தேவர்களெல்லாம் இந்திரனுக்கு வந்து எப்படி எல்லாம் எல்லாம் செஞ்சாலோ இந்திரன் வந்து பதவியில் உட்கார வைக்கும்போது அதுபோல் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துட்டு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சாலாம். தஸ்யா பாண்ட ரமாஜக்ருஸ் சத்திரம் ஹேம பரிஷ்கிருதம் சுக்லேஷ வால வியஜன வியஜ வியஜனே ஹேமதண்டே யசஸ்கரே. அப்போ சுக்ரீவனுக்கு என்ன பண்ணாலாம், ஒவ்வொரு வானரங்களாக தங்க வேலைப்பாடுகள் கொண்ட வெண் வெண்ணிற குடையை வந்து பிடிச்சாலாம். இரண்டு வெண்சாமரங்களை கொண்டு வந்து வெண்சாமரங்களால் வீசினாலாம். அழகான தங்கத்தடிகள் இதையெல்லாம் கொண்டு வந்து சுக்ரீவனுக்காக வானரங்கள்லாம் கொண்டு வந்தாலாம். ததா சர்வாணி ரக்தானி சர்வபீஜௌஷதானி சா சக்ஷ சக்ஷீணாம் ச விரக்ஷாணாம் புரோகான் குசுமானி சா சுக்லானி சைவ வஸ்திராணி ஸ்வேதம் சைவானுலேபனம் சுகந்தீனி ச மால்யானி ஸ்தலஜான்யம் புஜானி சா.
சந்தனானி ச திவ்யானி கந்தாம் ச விதான் பகூன் அக்ஷதான் ஜாதரூபம் ச பிரியங்கும் மது சர்ஷ மகு சர்பிஷி ததி சர்மச வைரா வையாக்ரம் வாரகி சாபிபாணோ பா பாணஹோ சலாம்பனமாதாய ரோசனாம் சமணசிலாம். அஜாக்முஸ்தத்ர முதிதா வாரா கன்யாஸ்து ஷோடசா. அதாவது சுக்ரீவனுடைய பட்டாபிஷேகத்துக்காக பலவிதமான ரத்னங்கள், அந்த பட்டாபிஷேகத்தை முளைக்கக்கூடிய அந்த ஊரை விளையக்கூடிய இருக்கக்கூடிய பலவிதமான விதைகள், மூலிகைகள், பாலில் வந்து வரக்கூடிய மரங்கள்லேருந்து இருக்கக்கூடிய அதனுடைய முளைகள், மலர்கள், மென்மையான ஆடைகள், வெண்ணிற உடல் பூசு, அதாவது பிரமாதமாக உடலில் வந்து பூசிக்கூடிய வாசனை திரவியங்கள், மணமிக்க மாலைகள், நிலத்தாமரைகள், நல்ல மணங்கமழக்கூடிய உயர்ந்த வகை சந்தன வகைகள், மஞ்சள் கலந்த சோபன அக்ஷதை, ஞாழல் கொடி, தேன், நெய், தயிர், புலித்தோல், பன்றித்தோலால் செய்யப்பட்ட காலணிகள், அதாவது சுக்ரீவன் வந்து காலுக்கு போட்டுறதுக்கு பன்றித்தோலால் செய்யப்பட்ட காலணிகள், சமாலம்பனம் என்ற அங்கராகம், அதாவது அது ஒரு உடல் பூசில பூசக்கூடிய ஒரு திரவியம். அது அது அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது அது இப்போ இங்கெல்லாம் கிடைக்கிறதா இல்லையா தெரியாது, காட்டில் கிடைக்கும். கோரோசனம் மனசிலை என்னும் தாது. இந்த கோரோசனமும் மலசிலைன்றதும் அது வந்து ஒரு தாது பொருள். நம்ம சொல்கிறோமோனா கந்தகம், பாஸ்பரம் அந்த மாதிரி சொல்கிறோமோனா அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாலாம். இது மட்டும் இப்போ வந்து இல்லையா, இதை விட ரொம்பவும் மகிழ்ச்சியோடு விளங்கக்கூடிய பேர அழகிகளாக இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் பதினாறு பேர்கள் வந்து சுக்ரீவனை சுற்றி இருந்தாலாம். ததஸ்தே வானரசிரேஷ்டம் யதா காலம் யதா விதி ரத்னை ரத்னைர்வஸ்திரைச்ச பக்ஷைச்ச தோய தோஷய தோஷயத்வா துஜர்ஷபான்.
ததா குச பரிணே பரிஸ்தீர்ணம் சமேதம் ஜாதவேதசம் மந்திரபூதேன ஹவிஷா பூத்வா மந்திரவிதோ ஜனா ததோ ஹைம் அப்பிரதிஷ்டானே வா வராஸ்தரண சம்ருதே பிரா பிராசாசாத சிகரே ரம்யே சித்திரமால்யோ வசோபிதே பிராங்முகம் விவிதைர்மந்திரை ஸ்தாபயித்வா வராசனே நதீ நதேभ्यः சம்ஹృத்ய தீர்த்தேभ्यश्च समन्ततः आहृत्य स समुद्रेभ्यः सर्वाभ्यो वानरर्षभाः அபகனக கும்பேஷு நிதாய விமலா சுபாः சுபை விருஷபசృங்கைश्च கலசைஸ்யாவி காஞ்சனைः சாஸ்திரதிருஷ்டேன விதிதா மகர்ஷி விகிதேன சா கஜோ கவாக்ஷோ கவ கவய சரபோ கந்தமாதனः மயேந்தஸ்ய த்விவிதசைவ ஹனுமான் ஜாம்பவான் நலः அபியசிஞ்சந்த சுக்ரீவம் பிரசன்னேன சுகந்தினா. அப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்கா, அவள் எல்லாரும் அந்த சர்வத்துக்கு சந்தர்ப்பத்துக்காக அதற்கான விதிமுறைப்படியான, அதாவது சுக்ரீவனை வந்து ராஜாவாக உட்கார வைக்கணும், பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு, உட்கார வைக்கணும். அதுக்கு உண்டான ரத்தனங்கள், ஆடைகள், உணவு வகைகள், அந்த மாதிரி எல்லா விதமான சகல சௌக்கியங்களையும் அந்தனோத்தமர்கள், பிராமணர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரையும் திருப்தி பண்ணாலாம். அப்போ அந்த இடத்துல வந்து மந்திரம் அறிந்த பிராமணர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே பெரியோர்கள் வந்து தர்பைகளை எல்லாம் பரப்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹோமகுண்டத்தை ஜுவாலை விட்டு எரியும் அக்னியில் மந்திரங்களினால் புனிதப்பட்ட, அதாவது பிராமணர்களே செய்து எடுத்து வந்த ஹவிசு, ஹவிசுனாக்கா அன்னம், அதில் வந்து ஹோமம் பண்ணாலாம். அடுத்ததாக என்ன பண்ணாலாம், பொன்னாலான ஆசனத்தில் சிறந்த விரிப்பானது பிரமாதமாக போடப்பட்டதான் சுக்ரீவனுக்காக. கோவில் கோ கோபுரம் போன்றும் அழகாக விளங்கித்தான் அந்த ஆசனமானது, சிம்மாசனமானது. பல வகையான மாலைகளால் கண்ணுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய காட்சி அளித்ததான். அரியணையில் வேத விற்பனர்கள் பிராமணர்கள் என்ன பண்ணாலாம், பற்பல பற்பல மங்கள மந்திரங்களை எல்லாம் ஜபித்தாலாம் அந்த ஆசனத்துக்கு.
வானரோத்தமனான சுக்ரீவனை வந்து கிழக்கு நோக்கி உட்கார சொன்ன உட்கார உட்கார வைத்தார்களாம் பிராமணர்கள். எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலேருந்தும் நதி நதங்களிலேருந்தும் எல்லா சமுத்திரங்களிலேருந்தும் பிரமாதமாக தூயமான தொல்லிய நீரை வந்து பொற்குடங்களில் வானர வீரர்கள் எல்லாரும் கொண்டு வந்தாலாம். பவித்திரமான கவயம் என்ற மாட்டுக்கொம்புனால பொற்கலசங்களாலும், அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் வேதத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்கோ எல்லாத்தையும் முறைப்படி பிராமணர்கள், வைதிகர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவ எல்லாருமே மந்திரம் போத மகரிஷிகள் வந்து ஸ்மிருதிகளால், அதாவது ஸ்மிருதினாக்க அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூலமந்திரம், வேதத்துக்கே இருக்கக்கூடிய மூலமந்திரம், அந்த மூலமந்திரத்துக்கு இருக்கக்கூடிய அர்த்தங்கள் அதோட மகரிஷிகள் எல்லாம் சொன்னாலாம். தூயதும் மனம் கமழ்வதுமான தீர்த்தத்தினால யார் அபிஷேகம் பண்ணாலாம் சுக்ரீவனுக்கு? யாரெல்லாம்? வானரங்கள். வானரங்கள்லேயே மிகச்சிறந்தவர்கள் யார் யார் அப்படின்னா கஜன், கவாக்ஷன், கவயன், சரபன், கந்தமாதனன், மைந்தன், துவீதன், சாக்ஷாத் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி ஹனுமான், ஜாம்பவான், நளன் ஆகிய வானரோத்தமர்கள் எல்லாருமே ஆயிரம் கண்களுடைய இந்திரனுக்கு வசுக்கள் செய்ததை போல பட்டாபிஷேகம் செய்தாலாம். வசுக்கள்னா யாருன்னா தேவர்கள். இந்த தேவர்கள்லாம் இந்திரனுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணாலோ அந்த மாதிரி சுக்ரீவனுக்கு அபிஷேகம் பண்ணாலாம். சலீலேன சகஸ்ராட்சம் வசவோ வாசம் யதா அபிஷிக்தே து சுக்ரீவே சர்வே வானர புங்கவாஹ. சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகமானது நடந்து முடிஞ்ச உடனே அந்த இடத்துல கூடியிருந்த லட்சக்கணக்கான பெருமை மிக்க வானரோத்த வானரங்கள் எல்லாருமே ரொம்பவும் மகிழ்ச்சியோட ஆரவாரம் செய்தாலாம். என்ன செய்தான்னா சுக்ரீவன் வாழ்க சுக்ரீவன் வாழ்கன்னுட்டு ஆரவாரம் பண்ணாலாம். பிர சுக்ரூசுர்மகாத்மானோ விருஷ்டாஸ்தத்ர சகஸ்ரசா ராமஸ்ய ராமஸ்ய தூ வச குர்வன் சுக்ரீவோ ஹரிபுங்கவः. ஸ்ரீ ராமபிரான் அவர் என்னெல்லாம் சுக்ரீவனுக்கு சொன்னாரோ அதையெல்லாம் அந்த வானரோத்தமரான சுக்ரீவன் வந்து அங்கதனை வந்து பாசத்தோடு கட்டி அணைத்து உடனே இளவரசு பட்டம் சூட்டினானாம் அங்கதனுக்கு. அங்கதம் சம்பரேஸ்வஜ்ய யௌவராஜ்யே அபியசேஷயத் அங்கதே சாபிஷிக்தே தோ சானுக்ரோசோ சானுக்ரோசா பிளவங்கமா. அங்கதனுக்கு வந்து இளவரசு பட்டமானது பட்டாபிஷேகமானது செய்த உடனேயே விஷால மனம் படைத்த மகாத்மாக்களான வானரங்கள் எல்லாரும் சுக்ரீவனை பார்த்து, நீங்கள் இப்போ செஞ்ச காரியமானது மிக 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 நன்று, நல்லதே நீங்கள் இப்போ தான் செஞ்சிருக்க அப்படின்னு எல்லா வானரங்களும் தன்னோட வாயார புகழ்ந்தார்களாம். சாது சாதிரி சுக்ரீவம் மகாத்மானோ அபியபூஜயன் ராமம் சைவ மகாத்மானம் லக்ஷ்மணம் ச புனஃ புனஹ பிரதி பிரீதாஸ்ய துஷ்டுவோ சர்வே தாத்ருசே தத்ர வர்தினி ஹிருஷ்டா புஷ்டஜனாகீர்ணா பதாகாத்வஜசோபிதா பபூவனா பபூவநகரி ரம்யா கிஷ்கிந்தா கிரிகஹ்வரே. இந்த மாதிரி சுக்ரீவனுக்கும் அங்கதனுக்கும் பட்டாபிஷேகமான நடந்து முடிஞ்ச உடனேயே எல்லா வானரங்களும் ரொம்பவும் பிரமாதமாக திருப்தி அடைஞ்சு மகாத்மாவான ஸ்ரீ ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் மேன்மேலும் போற்றி எல்லாரும் வாழ்த்தினாலாம். அப்போ மலைக்குகையில் இருந்த அமைந்திருந்த கிஷ்கிந்தா நகரமானது எப்படி இருந்ததாம் பார்க்கறதுக்கு மகிழ்ச்சி களிப்போடு விளங்கக்கூடிய மக்கள் நிறைந்ததாகவும் அந்த நகரம் முழுக்கவுமே பிரம்மாண்டமான கொடிகள், அப்புறம் இப்போ இப்போ சொல்கிறோமே இல்லையா பதாகைகள், அதாவது பேனர்னு சொல்கிறோம் இப்போது, அதெல்லாம் கட்டப்பட்டு சோபையோட பிரமாதமாக இருந்துதான் கிஷ்கிந்தா நகரமே. நிவேத்ய ராமாய ததா மகாத்மனே மகாபிஷேகம் கவிவாகினீபதிகி ருமாம் சபாரியாம் பிரதிலப்ய வீரியவான வாபராஜ்யம் திரிதாசாதிபோ யதா. வானர படைக்கே தலைவனாகி மன்னனாகி விட்டவனுமான மகாவீரனான சுக்ரீவன் என்ன பண்ணாராம் அப்போ நடந்து முடிந்த பட்டாபிஷேக செய்தியை வந்து மகாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுக்கு நேரடியாகவே வந்து தெரியப்படுத்தினானாம். இது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்திரன் வந்து தேவலோகத்தையும் இந்திராணியையும் எதிரிகளையும் அழித்து ஒழித்த பின்னர் எதிரிகளை எல்லாரையும் அழித்து ஒழித்த பின்னர் மீண்டும் அந்த தேவலோகத்தை இந்திரலோகத்தை அடைந்தது போல சுக்ரீவனுடைய தர்மபத்னியாக இருக்கக்கூடிய உருமையையும் வானர நாட்டையும் சுக்ரீவனானவன் திரும்பவும் அடைந்தானாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகிய அதிகாவியே கிஷ்கிந்தா காண்டே ஷட்விம்ச சர்க்கா. ஸ்ரீமத் பால வால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் இருபத்தி ஆறாவது சர்க்கமானது பூர்த்தியானது. ஸ்ரீமத் பால வால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் சப்தவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி ஏழு. மால்யவன்னி வாசகா, அதாவது ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் பிரஸ்ரவணமலை அப்படின்ற இடத்துல வாசம் செய்யறதுக்கு தீர்மானம் பண்ணி அந்த இடத்துல வாசம் பண்ணாலாம். இந்த தலைப்பிலே இன்றைய தினம் முதல் ஸ்லோகத்திலிருந்து பன்னிரெண்டாவது ஸ்லோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். அபிஷிக்தே து சுக்ரீவ பிரவேஷ்டே வானரே குஹாம் அஜ அஜ காம சகபிராத்ரா ராம பிரஸ்ரவணம் கிரிம். வானரனாக இருக்கக்கூடிய சுக்ரீவன் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு அந்த செய்தியை வந்து நகரத்துக்கு வெளியே இருந்த ஸ்ரீ ராமபிரான்கிட்ட நேரடியில் போய் தானே அவருக்கு வந்து இதை தெரிவித்த பின்னால் கிஷ்கிந்தை குகைக்குள் போய் சேர்ந்த பிறகு தம்பியோடு கூட வந்து ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், லக்ஷ்மணனோட சேர்ந்து பிரசரவணம் என்ற மலையை வந்து சென்றடைஞ்சாராம். சார்தூலம் மிருக சங்குஷ்டம் சிம்ஹை பீம் அரே அரவைர்விருத்தம் நானா குல்மலதாகூடம் பகூபாத பசங்குலம் ருக்ஷாவானரகே புச்சே மார்ஜாரைஷ நிஷேவிதம் மேகராசீநிபம் சைலம் நித்யம் சுசி ஜலாசிரயம். அப்போ ராமபிரான் நடந்து அந்த மலைகளை போ போன உடனேயே அந்த மலையில் மலையில் வந்து என்ன இருந்ததான் தெரியுமா? ஏகப்பட்ட புலிகள் மற்றும் மான்களுடைய சப்தமானது எதிரொலித்தே கொண்டு இருந்ததாம். பயங்கரமாக கர்ஜிக்கக்கூடிய சிங்கங்கள்லாம் ஏகப்பட்டதாக இருந்ததாம். பல வகையான புதர்களாலும் கொடிகளாலும் அந்த மலையானது மூடப்பட்டு இருந்ததாம். அநேக ஏகப்பட்டதான மரங்கள்லாம் வளர்ந்து இருந்ததாம். கரடிகள், வானரங்கள், கோப்புச்சம் அப்படின்ற வகை குரங்குகள், அது ஒரு வகை, அதில் குரங்குலே ஒரு வகை கோப்புச்சம்ங்கிறது. அந்த குரங்குகள், பூனைகள்லாம் ஏகப்பட்டதாக வசித்து கொண்டிருந்ததாம். அடர்ந்து செழித்து இரு இருளானது அந்த சமயத்தில் சூழ்ந்து இருந்ததுனால மேகங்களுடைய கூட்டம் போல காட்சி தந்துதான் அந்த பிரஸ்ரவண மலையானது. எல்லா காலத்திலையுமே அந்த பிரஸ்ரவண மலையில் தூய பிரமாதமான நீருள்ள நீர்நிலைகள்லாம் நிறைய இருந்ததாம். தஸ்ய சைலாஸ்ய சிகரே மகதீம் ஆயதாம் குஹாம் பிரத்யகிருக கிருஹ்ணத வாசார்த்தம் ராம சௌமித்ரிணா சகா.
அந்த மலையினுடைய உச்சியில் பார்த்தோம்னாக்கா ரொம்பவும் பிரமாதமாக இருக்கக்கூடிய பெரியதும் விசாலமானதுமான ஒரு குகையானது தெரிஞ்சுதான். லக்ஷ்மணனோடு கூட வசிப்பதற்கு அந்த குகையை வந்து ஸ்ரீ ராமபிரான் இந்த குகை தான் நமக்கு வந்து சரியானது அப்படின்னுட்டு தேர்ந்தெடுத்தாராம். கிருத்வா ச சமயம் சௌமிய சுக்ரீவேண சகானகா காலயுக்தம் மகத்வாக்கியம் உவாச்ச ரகுநந்தனா இதி வினீதம் பிராப்தனம் பிராதா சக்ஷ்மணம் லக்ஷ்மணம் லக்ஷ்மிவர்தனம். அப்போ என்ன பண்ணாரா ஸ்ரீ ராமபிரான், மாசற்றவரும் எப்போதுமே அமைதியாக இருக்கக்கூடியவருமான ரகுநந்தனமான ஸ்ரீ ராமபிரான் மழைக்காலமானது முடிந்ததும் கார்த்திகை மாதத்தில் ராவண வதம் பற்றி சிந்திக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையினால் சுக்ரீவனுடன் ஒரு உடன்படிக்கையானதை நம்ம செஞ்சு கொண்டுட்டோம். கார்த்திகை மாதத்தில் பார்த்துக்கலாம் சொல்லிட்டோம். வெற்றி செல்வியுடன் திகழ்பவனும் யார்? லக்ஷ்மணனை சொல்கிறார் ராமபிரான். வினயம் உள்ளவனுமான லக்ஷ்மணனை பார்த்து அந்த சமயத்திற்கு ஏற்ற உயர்ந்த தரமான சொற்களை வந்து ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, எம் கிரி குஹாரம்யா விஷாலா யுக்த யுக்தமாருதா அஸ்யாம் வசாவ சௌமித்ரே வருஷராத்திரம் அரிந்தமா. அப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, அப்பா லக்ஷ்மணா, இந்த மலைக்குகை வந்து ரொம்ப ரொம்ப அழகாகவும் விஷாலமாகவும் பிரமாதமாக காற்றோட்டம் உள்ளதாகவும் இருக்குது. மழைக்காலம் முடியும் வரை நாம் வந்து இந்த குகைகளை வந்து தங்கி இருப்போம் அப்படின்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க. கிரே சிருங்கம் இதம் ரம்யம் உன்னதம் பார்த்திவாத்மஜா ஸ்வேதாபி கிருஷ்ண தாமிரபி சிலாபிரூபசோபிதம். இப்போ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, மன்னரின் மைந்தனே, யார்? தசரமகா சக்கரவர்த்தியின் மைந்தனே, இந்த மலை சிகரம் வந்து பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாகவும் உயரமாகவும் இருக்கிறது பார்த்தியா? வெண்மையான கருமையான செவ்வண்ணமான பாறைகளால் இந்த மலையானது அவ்வளவு பேர் அழகோடு திகழ்கிறது பாரு லக்ஷ்மணா என்னாராம் ராமபிரான். தானாதாதோ சமாகீர்ணம் தரீ நிர்ஜர சோபிதம் விவிதை விரக்ஷ ஷண்டைஷ்ய சாருசித்ர லதாவிருத்தம் நானாவிக நாகாவிகக சங்குஷ்டம் மயூரர வனாதினம் வனாதிதம் மாலதி குந்த குல்மைஷ்ய சிந்துவார குரண்டகைः கதம்பார்ஜுன சஜ்ஜைஷ்ய புஷ்பிதை ரூபசோபிதம். இப்போ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன் கேட்டக, லக்ஷ்மணா இந்த இடத்துல பார்த்தியா பல வகையான தாதுக்கள்லாம் ஏகப்பட்டதான் நிறைஞ்சிருக்கு, ஏகப்பட்டதான குகைகள் அருவிகள் எல்லாமே இருக்குது, பல வகையான மரங்களின் தோப்புகளும் ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கே அழகாக இருக்கக்கூடிய பலவிதமான கொடிகளும் இந்த மலையை எப்படி சூழ்ந்துன்னு இருக்கு பார்த்தியா. பல வகையான பறவைகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கு. மயில்களினுடைய அகவல் ஒலியானது ஏகப்பட்டதாக நிறைந்திருக்கு இந்த மலையில். மாலதி மல்லிகைகள் புஷ்பங்கள்லாம் ரொம்பவும் பிரமாதமாக புதர்களாக இந்த இடத்துல மண்டி கிடக்கிறது. வெள்நொச்சி குறிஞ்சி மலர் குலுங்கும் கடம்பு மருது ஆச்சா மரங்களாலும் இந்த மலையே ரொம்ப பிரமாதமாக அழகாக விளங்குறது பார்த்தியா லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். எம் சனல் நீரம்யா புல்லபங்கஜ மண்டிதா நாதி தூரே குஹாயானௌ பவிஷ்யதி நிருபாத்மஜா. அரசகுமாரனே எப்படி சொல்கிறா பாருங்க லக்ஷ்மணனா, லக்ஷ்மணான்னு கூட சொல்ல ராமபிரான், அரசகுமாரனே மலர்ந்த தாமரை மலர்கள் நிறைந்த தாமரை ஓடையானது எவ்வளவு இருக்கு பார்த்தியா, நமது குகைக்கு அருகிலேயே இருக்கு, அதை பார் அப்படின்னாராம் ராமபிரான். பிராகோத பிரவணே தேசே குகா சாது பவிஷ்யதி பஸ்யாசி வோன்னதா சௌமியா நிவாதேயம் பவிஷ்யதி. இப்போ ராமபிரான் சொல்கிறா லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா இந்த குகையானது வடகிழக்கு பிரதேசத்தில் ரொம்பவும் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல மேலண்ட பகுதி வந்து ரொம்பவும் உயர்ந்து இருப்பதனால மழை சூறாவளி காற்று இதுலேருந்து ரொம்பவும் நமக்கு வந்து இது பாதுகாப்பு அளிக்கிறதா இந்த குகையானது இருக்கு, எதுவும் நம்மளை வந்து தாக்காது அப்படின்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணங்கிட்டக்க. குகாத்வாரே சசௌமித்ரே சிலா சமதலா சுபா சலக்ஷ்ணா சைவ சைவாயதா சைவ பின்னாஞ்ச நசயோபமா. இப்போ இங்கே ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, சுமித்ரையின் ஐந்தனே, குகைக்குள்ள நுழையும் இடத்துல உள்ள பாறையானது எவ்வளவு சமதளமாக இருக்குது பார்த்தியா, வசதியாகவும் வழவழப்பாகவும் ரொம்பவும் பிரமாதமாக விஷாலமாகவும் தனியே அமைந்திருக்கும் அஞ்சனமலை போல இருக்குது பார்த்தியா, இதுவே ஒரு மலை மாதிரி இருக்குது, நமக்கு சௌகரியமாக இருக்குது பார்த்தியா இந்த குகையானது அப்படின்னாராம் ராமபிரான். இன்றைய தினம் ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் சப்தவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி ஏழு மால்யவன்னிவாசகா பிரசரவண மலையில் ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மண பெருமாளும் வாசம் செய்தார்கள் என்கிற தலைப்பிலே முதல் ஸ்லோகத்திலிருந்து பன்னிரெண்டாவது ஸ்லோகம் வரை சொல்லி முடித்தோம். நாளை பதிமூன்றாவது ஸ்லோகத்திலிருந்து சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.